ஹாய் விவர்ஸ், ஆரம்பிச்சு ஒரு வருஷம்தான் ஆகுது, அதற்குள் இரண்டு முக்கிய சீரியல்களின் இழுத்து மூடும் சன் டிவியா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். சன் டிவியில் தான் கடந்த ஆண்டு தொடங்கப்பட்ட இரண்டு புத்தமுதிய சீரியல்கள் விரைவில் முடிவுக்கு கொண்டு வர உள்ளதாக சன் டிவி அறிவித்துள்ளனராம். அதனைத் தொடர்ந்துதான் இந்நிலையில் சன் டிவியில் இரண்டு முக்கிய சீரியல்கள் விரைவில் முடிவுக்கு வர உள்ளனராம். அதில் புன்னகை பூவே சீரியல் ஒன்று கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்பட்ட நிலையில்தான் இந்த சீரியலில் சைத்ரா சக்காரி என்பவர்தான் ஹீரோயினாக நடித்து வந்தாரா. அவருக்கு கன்னட சீரியல் வாய்ப்பு ஒன்று வந்ததால் கடந்த பிப்ரவரி மாதமே புன்னகை பூவே சீரியலை விற்று திடீரென விலகினார் சைத்ரா கத்தாரி. இதையடுத்து புது ஹீரோயினுடன் ஒளிபரப்பாக வந்தது புன்னகை பூவே சீரியல் ஆகும். அதனைத் தொடர்ந்து தான் சைத்ரா கத்தாரி ரோலுக்கு புது ஹீரோயின் செட் ஆகாததால் அந்த சீரியலுக்கான டிஆர்பியும் படிப்படியாக குறைந்து தொடங்கினதாம். இதனால் வேறு வழியின்றி புன்னகைப்பூவே சீரியலை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளனர் சன் டிவி ஆகும். இந்த கிளைமேக்ஸ் தான் ஷூட்டிங்கும் அண்மையில் முடிவடைந்த நிலையில்தான் தொடங்கி ஒன்பது மாதங்களே புன்னகைப்பூவே சீரியல் முடிவுக்கு கொண்டு வரப்பட உள்ளதாக ரசிகர்களும் பெரு அதிர்ச்சிகளும் ஏற்படுத்தியுள்ளதாம். இதனைத் தொடர்ந்துதான் மற்றொரு சீரியலும் முடிவுக்கு வர இருப்பதாக தகவலும் தெரிவிக்கின்றனராம். கடந்த ஆண்டு சஞ்சீவ் ஸ்ருதிராஜ் நடிப்பில் தொடங்கப்பட்ட லட்சுமி சீரியல் தான் இந்த சீரியலும் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் தொடங்கப்பட்டதாம். இந்த சீரியலில் இருந்து சஞ்சீவ் விலகியதை அடுத்துதான் அதுவும் ரேட்டிங்கில் குறைய ஆரம்பித்தனதாம். இதனால் விரைவில் லட்சுமி சீரியலும் முடிவுக்கு வர உள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிக்கப்படாத நிலையில் மக்கள் ரசிகர் மத்தியில் பெரு அதிர்ச்சியும் ஏற்படுத்துகிறதா. ஆனால் இது பெற்ற அறிவிப்பும் வெளியாகவில்லை என்று கூறப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.